ஃபஸ்ட் நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் மூலமாக ஒன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆகிருக்கு அப்படின்னு வந்துருந்துச்சு. இதை யூபிஎஸ்சி சிலபஸோட இன்டர்லிங்க் பண்ணால் ஜிஎஸ் த்ரீ எக்கனாமிக் அண்ட் இண்டஸ்ட்ரியோடையும் ஜிஎஸ் டூ கவர்னன்ஸோடையும் லிங்க் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்னால் பேப்பர் டூவில் எக்கனாமிக் அண்ட் டெவலப்மெண்ட்டும் பேப்பர் ஃபோரில் இந்தியன் எக்கனாமிக்கோடையும் லிங்க் பண்ணலாம். தென் நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோர்டீன் செக்டர்ஸில் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் எயிட் லட்சம் கோடி. இன்க்ரிமெண்டல் ப்ரொடக்ஷன் எவ்வளோ ஆச்சுன்னா பதினேழு லட்சம் கோடி ப்ரீவியஸ் இயர் கம்பேர் பண்ணும்போது. இதனால் வந்து எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட்னா பன்னெண்டு புள்ளி மூணு லட்சம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் அதனால் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் க்ரோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேஜர் கான்ட்ரிபியூட்டர்ஸ் என்னென்னா electronics, pharmacy, telecom, food processing சொல்லலாம். ஸ்டார்ட் அப் இந்தியாவுக்கும் இந்த ஸ்கீம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட டூ லேக்ஸ் ஸ்டார்ட் அப்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் ஜாப்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓஎன்டிசி மூலமாக முந்நூற்றி இருபத்தாறு மில்லியன் ஆர்டர்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு PLI Scheme பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனோட எய்ம் என்னென்னா எலிஜிபிள் கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க இன்க்ரிமெண்ட் சேல்ஸ் பேஸ் பண்ணி ஃபினான்ஷியல் இன்சென்டிவ்ஸ் கொடுத்து மேனுஃபேக்சரிங்கை வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான் இதனோட எய்ம். இனிஷியலாக வந்து த்ரீ செக்டர்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. லேட்டராக வந்து ஃபோர்டீன் செக்டர்ஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா மொபைல் மேனுஃபேக்சரிங், ட்ரக் இன்டர்மீடியட்ஸ் ரிலேட்டடாக, மெடிக்கல் டிவைசஸ் ரிலேட்டடாக, automobiles, paramedical drugs, steel, telecom networks, electronic, white goods, food products, textile products, solar P V modules, advanced chemicals, cell batteries, drones and components. Okay friends, இந்த டாப்பிக்கில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது வந்து TNPSC group one twenty twenty ஃபோரில் கேட்ட கொஸ்டின். பிஎல்ஐ ஸ்கீமில் National Programme for High Efficiency Solar Modules. இந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க Ministry of Power. It aims to develop ecosystem for local manufacturing materials in solar manufacturing. கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி. ஏன்னா வந்து ஆப்ஷன் ஏ மினிஸ்ட்ரி வந்து தப்பு. அது வந்து என்னென்னா Ministry of New and Renewable Energy கீழே ஒர்க் ஆகுது. செகண்ட் ஆர்டிக்கல் நியூஸில் என்ன வந்துச்சுன்னா, ரஷ்யா வந்து வெப்பன்ஸை வந்து இந்தியா வந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு லிமிட்டட் இன்ட்ரெஸ்ட் தான் ஷோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்துருந்துச்சு. யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் பண்ணால் G S two international relation, G S three செக்யூரிட்டியாகவும், அதே நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்னால் பேப்பர் த்ரீல இந்தியன் பாலிட்டி அண்ட் ஐஆர் கூடவும், பேப்பர் டூ அண்ட் பேப்பர் ஃபோரில் எக்கனாமிக் அண்ட் ஜிஎஸ் கூடயும் நம்ம லிங்க் பண்ணலாம். நெக்ஸ்ட்.